அருமையான பூமி, 3 ஏக்கரா 80 சென்ட்டு, விலை குறைவு. காளியப்பனூர் அரசப்பனூர் மெயின் ரோடு, ஒட்டப்புதூர் அருகில் மெயின் ரோடு, ரோடு வசதி, தார் base, double road, road base.
double road base,
பாருங்க, ரெண்டு மூணு இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது, இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகுது. அருமையான பூமி, 3 ஏக்கரா 80 சென்ட்டு. இது வரைக்கும் இருக்கா?
இதோட சரி.
ஆ,
அப்படியே சுற்றி ரவுண்ட் அடி.
ரைட், அவ்வளோதான். பாருங்க, அருமையான மட்டமான பூமி, பார்க்கறக்கு அழகாக இருக்குது. ரெண்டு ரோடு ஜாயிண்ட் ஆகுது. பாருங்கள், மெயின் ரோடு, தார் ரோடு பேஸு. அந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் ரோடு.